10 அணிகள் பங்கேற்ற இந்தியன் பிரீமியர் லீக் IPL 2025 T20 தொடரின் 18வது சீசன் மார்ச் 22 முதல் பரபரப்பாக நடந்து வருகிறது. இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் இந்த தொடரில் லீக் சுற்று போட்டிகள் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமையுடன் முடிந்தது. இந்த சுற்று முடிவில் Punjab Kings, Bangalore Royals Challengers, Gujarat Titans, Mumbai Indians அணிகள் முறையே முதல் 4 இடங்களை பிடித்து இறுதிப் போட்டிக்கு முந்தைய பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. இந்த நிலையில் பஞ்சாப் மாநிலம் முல்லாப்பூரில் இன்று வியாழக்கிழமை இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் இறுதிப் போட்டிக்கான முதலாவது தகுதிச் சுற்றில் புள்ளிகள் பட்டியலில் முதலிடம் பிடித்த பஞ்சாப் கிங்ஸ் இரண்டாவது இடம் பிடித்த பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியுடன் மோதுகின்றன. இதில் வெற்றி பெறும் அணி நேரடியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறும். தோல்வியடையும் அணிக்கு மற்றொரு வாய்ப்பு உண்டு. தோல்வி காணும் அணி வெளியேற்றுதல் சுற்றில் வெற்றி பெறும் அணியுடன் மோதும். இந்த மோதலில் வெற்றி பெறும் அணி இரண்டாவது அணியாக இறுதிப் போட்டிக்குள் நுழையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் IPL 2025 இறுதிப் போட்டிக்கான முதலாவது தகுதிச் சுற்றில் பஞ்சாப் பெங்களூரு அணிகள் மோதும் போட்டி நடைபெறும் முல்லாப்பூரில் மழை பெய்யுமா? ஒருவேளை மழை பெய்து போட்டி ரத்து செய்யப்பட்டால் என்ன நடக்கும் என்பது தொடர்பாக ரசிகர்கள் சமூக வலைதள பக்கங்களில் பரபரப்பாக பேசி வருகிறார்கள். அந்த வகையில் அக்யூவெதரின் கூற்றுப்படி முல்லாப்பூரில் நாள் முழுவதும் மழை பெய்ய வாய்ப்பில்லை. அங்கு வெப்பநிலை சுமார் 32 செல்சியஸாக இருக்கும். ஈரப்பதம் அதிகபட்சம் 30 முதல் குறைந்தபட்சம் 40 டிகிரி வரை இருக்கும். காற்றின் வேகம் மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்தை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வானம் பெரும்பாலும் தெளிவாக இருக்கும் என்றும் குறைந்தபட்ச மேகமூட்டத்துடன் முழுமையான மற்றும் தடையற்ற போட்டி நடக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையால் ஆட்டம் தடைப்பட்டு போட்டி ரத்து செய்யப்பட்டால் பஞ்சாப் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறும். ஏனென்றால் லீக் சுற்று முடிவில் புள்ளி பட்டியலில் பஞ்சாப் அணிதான் முதலிடம் பிடித்தது. அந்த அணி 14 போட்டிகளில் 9 போட்டிகளில் வெற்றி பெறும் 19 புள்ளிகள் மற்றும் 0.372 நெட் ரன் ரேட்டுடன் முதலிடத்தில் உள்ளது. RCB அணியும் 19 புள்ளிகளுடன் முடிந்தது. ஆனால் அவர்களது நெட் ரன் ரேட் 0+301 என்று இருக்கிறது. இரண்டு அணிகளும் வலுவான நிலையில் உள்ள நிலவே தற்போது IPL சூடுபிடித்திருக்கிறது.